ஓம் நம சிவாய.
வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளோட சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன். அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் மேஷ ராசிக்காரர்களுக்கு 2025 ஜூலை மாதம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா தொடர்ந்து அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் மிகைப்படுத்தாமல் எந்தவித மூட நம்பிக்கையிலையும் போகாமல் ஒரு கர்மா, ஒரு ஜாதகரின் கர்மா எப்படி அவருடைய ஜாதகம் மூலமாக தசாபுக்திகள் மூலமாக கோச்சார சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகுகேது பயிற்சி மற்றும் மாத கிரகத்தின் பயிற்சி மூலமாக செயல்படுகிறது, வாழ்க்கையில் சாதகமான சாதகமற்ற சம்பவங்களாக உருவெடுக்கிறது, எப்படி அது செயல்படுகிறதுங்கிறது துல்லியமாக மிகைப்படுத்தாமல் உடம்பிக்கையில் போகாமல் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஸோ அதை அடைவதற்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் வந்து அதனால் நீங்கள் பயனடையலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மேஷராசிக்கு 2025 ஜூலை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது மாதம் ஸ்டார்டிங்கே எப்படி இருக்குன்னா குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிலாம் முடிந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அந்த ஒரு அமைப்பை வந்து நம்ம கவனத்தில் கொள்ளணும். அதுக்கப்புறம் ராசி அதிபதியே பார்த்தீங்கன்னா மாதத்தின் ஆரம்ப பகுதியிலேருந்தே பார்த்தீங்கன்னா simmam, அந்த செவ்வாய்க்கு நம்ம பிடித்த வீடாகிய சிம்மத்திலே இருந்து ஜூலை மாதம் முதல் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட மாதத்தின் இறுதி வரை 29, 30ஆம் தேதி வரை சிம்மத்தில் இருக்கக்கூடிய ராசி அதிபதியாகிய செவ்வாய் அருமையான பலனை கொடுக்க போகிறார். ஜாதகரை, மேஷராசிக்காரர்களை நம்ம செயல்திறன் மிக்கவராக துடிப்புள்ள ஒரு அமைப்பை டைனமிக்காக சில விஷயங்கள் டெசிஷன் எடுக்கிறது, சமயோஜிய புக்தியோட செயல்படுறது, அதெல்லாம் நல்ல அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு கொடுக்குதுங்க. ஸோ அந்த மாதிரி நடக்கக்கூடிய அந்த ராசி அதிபதியோட நிலைமை மிகவும் நன்று. மற்ற கிரகங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது சுக்கிரனே பார்த்தீங்கன்னா நீடித்து இரண்டாம் இடத்திலேயே நீடித்திருக்கிறார் சுக்கிரன். ஸோ பார்த்தீங்கன்னா மாதத்தின் முதல் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட 27ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து கிட்டத்தட்ட 3 வாரங்களுக்கு மேலே இரண்டாம் இடத்திலே இருந்து வருமானத்துக்கு பிரச்சனை இல்லாமல் நல்ல ஒரு அமைப்பை கொடுக்குறார். தொழிலில் இருக்கிறவங்க, வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கேஷ் ஃப்ளோ பெட்டராக இருக்கும்.
அதே சமயத்தில் இளம் வயதினருக்கு பார்த்தீங்கன்னா அந்த இளைய வயதினருக்கு சம்மந்தப்பட்ட அந்த ஒரு எதிர்பாலத்தினரோட நட்பு, ஒரு ஸ்வீட்டாக பேசுறது, மீடியா, சினிமா அது மாதிரி விஷயத்தில் போய் ஈடுபடுறது, கொஞ்சம் குதூகலமாக இருக்கிறதுங்கிற மாதிரி ஒரு நல்ல விசேஷ பலன்கள் அதிகமாக உள்ள ஒரு மாதமாக மேஷராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதியும் நன்றாக இருக்கிறது. சுக்கிரனும் இரண்டாம் இடத்துல ஸ்தான பலம், ஆட்சி பலத்தோடு இருக்கிறார். அது தப்பில்லை. மாதத்தின் இறுதியில் தான் மூன்றாம் இடத்துக்கு போறார், அதுவும் தவறில்லை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆண்டு கிரகமாகிய குரு மூன்றாம் இடத்திலிருந்து ஏழாம் வீட்டை பார்த்து திருமண விஷயங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நல்ல அமைப்பு கொடுக்கிறார். பங்குதாரர்கள், நண்பர்கள், திருமண விஷயங்களுக்கெல்லாம் டக்குன்னு ஒரு லக்கு மூலமாக ஒரு கிளிக் பண்ணக்கூடிய ஒரு கான்டாக்ட் நம்ம கிடைக்கிற மாதிரி, இதுவரை தடைகளாக இருந்துட்டு இருந்த சில விஷயங்கள் வந்து டக்குன்னு நமக்கு கடவுள் சில நபரை அறிமுகப்படுத்தி அது மூலமாக நல்ல ஒரு பிளசன்ட் சர்ப்ரைஸாக சில விஷயங்கள் முடிகிற மாதிரியும் வேகமாக திருமண தடைகள் நீங்கிற மாதிரியும் இருக்குது. அது ஒரு அருமையான அமைப்பு. அதே சமயத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னா ராஜோகாதிபதியாக இருந்து குருவோடையே நம்ம கிட்டத்தட்ட மாதத்தின் 17ஆம் தேதி 3 வாரங்கள் வரைக்கும், 2.5 வருடம் வரைக்கும் அருமையான நிலைமையில இருக்கிறார். ஸோ ராஜோகாதிபதி குருவோட சேர்ந்திருக்கிறது நம்ம லக்குங்க. நம்ம ஒரு அருமையான சில விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு முதல் 3 வாரத்திலேயே. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து ரொம்ப நல்லா இருக்கு மேஷராசிக்காரர்களுக்கு. புதன் பார்த்தீங்கன்னா தப்பு இல்லை, 4ஆம் இடத்துல கடகத்தில் இருந்தாலும் எந்த ஒரு பாவ தாக்குதலும் இல்லாமல் ஓரளவுக்கு நல்ல அமைப்பில் தான் இருக்கிறார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது எல்லா கிரகமும் ஓரளவுக்கு நட்பு வீட்டில் திருட்பலம் பெற்று ஒரு நல்ல அமைப்பாக, குறிப்பாக முதல் 3 வாரம் 2 வாரம் இருக்கும் பொழுது மேஷராசிக்கு சில நல்ல விஷயங்கள், இதுவரை எதிர்பார்த்துட்டு இருந்த சில விஷயங்கள், தடைகளாக இருந்த விஷயங்கள், கிணத்துல போட்ட கல்லு மாதிரி இருந்த சில விஷயங்கள் டக்குன்னு முடிகிற மாதிரி அமைப்புகள் கட்டாயம் உண்டு. அதே சமயத்தில் சனி 12ஆம் இடத்துல விரயசனியாக இருந்து சில செலவுகளும் வெளிமாநிலம் வெளிநாடு பிரயாணங்களும் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிற பேரில் சில விஷயங்கள் நம்ம செய்து பிற்காலத்துக்கு வேணுங்கிற சில விஷயங்கள், வீடு, வண்டி, வாகனம் நம்மளை வசதிப்படுத்திக்கிறது அல்லது குழந்தைகளுக்காக செலவு பண்ணுறது, அது மாதிரி சில விஷயங்களும் ஒரு பக்கம் பணம் வந்துட்டு இருந்தாலும் ஒரு பக்கம் செலவுகளும் ஆயிக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்தில் மாணவர்கள் பார்த்திங்கன்னா படிக்கக்கூடிய விஷயத்துலையும் ஓரளவுக்கு சிறப்பாக படிக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா செவ்வாயே பார்த்தீங்கன்னா நட்பு வீட்டில் இருக்கிறனாலையும் புதன் வந்து 4ஆம் இடத்துல இருக்கிறது தப்பு, ஒன்றும் தப்பு இல்லை. கடக வீடு அதுக்கு பிடிக்காத வீடாக இருந்தாலும் ஓரளவுக்கு 4ஆம் வீட்டில் இருக்கிறது தப்பு இல்லை, நல்ல அமைப்பு தான். ஸோ அவங்களும் ஓரளவுக்கு கிளாரிட்டியோட காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் அது மாதிரி விஷயங்கள்லாம் கிளியர் பண்ணக்கூடிய ஒரு அருமையான அமைப்பு.
குரு 3ஆம் இடத்துல இருக்கிறது, சூரியனோட சேர்ந்து இருக்கிறது அருமை. ஏன்னா 2 ராஜோகாதிபதிகளும் 3ஆம் இடத்துல சேர்ந்து 9ஆம் இடத்தும் பார்க்கும் பொழுது பாக்கியங்கள் நிறைவேறும். இதுவரை நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த சில விஷயங்கள், வம்பு வழக்குகளை சாதகமான ஒரு தீர்ப்பு வருவது, சீனியர் சிட்டிசன்ஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா இதுவரை கொஞ்சம் உடல் உபாதைகளால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு, நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைச்சி அது மூலமாக பழைய பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வர்றது, ஹெல்த்து கொஞ்சம் ஸ்டெபிளைஸ் ஆகிறது, பிரிந்த தம்பதியர்கள் வந்து சேர்றது, நண்பருக்குள்ள ஒரு இணக்கமான ஒரு உறவு வருவது, புதிய கான்டாக்ட் மூலமாக ஒரு நல்ல பெனிஃபிட்ஸ் அடையிறது, அது மாதிரி கொஞ்சம் அனுகூலமான சில முடிவுகள், சில அமைப்புகள் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் கண்டிப்பாக இருக்கிறது. ஸோ நீங்கள் அதை வந்து உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, அதெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது இன்னுமே துல்லியமான பலன் வரும். இது வந்து நம்ம சொன்ன கோச்சார் அமைப்பு பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன் தான். உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுக்திகள் என்ன லக்னம் வைத்து பார்த்து இந்த கோச்சார் அமைப்போட நம்ம சேர்த்து பார்க்கும் பொழுது இன்னுமே துல்லியமான பலன்கள், சாதகமான பலன்கள் அதிகமாக, சாதகமற்ற பலன்கள் அதிகமாக, எந்த விஷயம் எப்படி நடக்கும் அப்படிங்கிற டபுள் கன்ஃபர்மேஷனோட நாம் உங்களுடைய ஜாதகம் பார்க்கும் பொழுது துல்லியமான பலன்கள், ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம் எப்படி இருக்கும், ஒரு கிளாரிட்டி கொடுக்குற மாதிரி நெக்ஸ்ட் டைரக்ஷன் எப்படி இருக்குது நம்ம லைஃப்பில் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பரிபூர்ணமாக பார்க்கலாம். ஸோ அந்த அமைப்பு வந்து நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கொள்ளணும். உங்களுக்கு சாதகமான தசாபுக்திகள் நடக்கும் பொழுது இன்னுமே நான் சொன்ன இந்த பலன்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவும் சாதகமான பலன்களாகவும், சாதகமற்ற பலன்கள் நடக்கும் பொழுது நான் சொன்ன தீய பலன்கள் கொஞ்சம் அதிகமாகவும் சாதகமான பலன்கள் குறைவாக இருக்கும்ங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது வந்து கோச்சார அமைப்பில் ஆண்டு கிரகங்களாகிய ராகு, கேது, குரு, சனி மூலமாக நமக்கு ஒரு பக்கம் வருமானம் வர மாதிரி இருந்தாலும் ஒரு பக்கம் செலவுகளும் வந்து சில வாழ்க்கைக்கு வேணுங்கிற மாற்றத்துக்கு வேணுங்கிற மூலதனமான சில விஷயங்களை இந்த ஜூலை மாதம் நம்ம செய்து அது மூலமாக வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம். எல்லா வயதினருக்கும் ஒரு அருமையான ஒரு முதல் 2 வாரமாக இந்த ஜூலை மாதம் 2025 அமைகிறது. இதனால் நீங்கள் நம்ம இன்னுமே பயன் அடைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆலோசனை. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் வந்து சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எப்படி செயல்படுகிறது, அது கோச்சார அமைப்பில் சனி, குரு, ராகு கேதுங்கிற பெயர்ச்சிகள் மூலமாகவும் மாத கிரகத்தின் பெயர்ச்சி மூலமாகவும் எப்படி வந்து நம்மளுடைய வாழ்க்கையின் சம்பவங்கள் வந்து முடிவு இருக்குது. இப்போ வந்து சாதகமான சம்பவங்களா சாதகமற்ற சம்பவங்களா, அடுத்து வரக்கூடிய டைரக்ஷன் நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம துல்லியமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு 2025 ஜூலை மாதம் எத்தகைய ஒரு மாதமாக பலாபலன்கள் பொருந்திய மாதமாக இருக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ that தொடர்ந்து நம்மளுடைய அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் மிகைப்படுத்தாமல் எந்த விதத்திலையும் மூடநம்பிக்கையில் போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்க்கக்கூடிய ஜோதிட கருத்துக்கள் நிறைந்த வீடியோ வந்து உங்களை வந்து அடையும். அது மூலமாக நீங்கள் பயன்பெறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு 2025 ஜூலை மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க பொழுது, ஜூலை மாதம் பிறக்கிறப்பவே பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு முன்னாடியே முடிந்துதான் ஜூலை மாதம் பிறக்குதுங்கிறது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும், ஞாபகப்படுத்தி கொள்ள வேண்டும். ஸோ அந்த அமைப்பில் ராகு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்திலும், கேது 4ஆம் இடத்திலும், சனி 11ஆம் இடத்திலும், குரு வந்து 2ஆம் இடத்திலும் இருக்கிறது. அருமையான ஆண்டு கிரகத்தின் அமைப்பு. ஸோ இந்த 4 கிரகத்தின் அமைப்பு வந்து ரொம்ப சாதகமாக ரிஷபராசிக்காரர்கள் இருக்குதுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்தபடியாக ராசி அதிபதி சுக்கிரன் ரிஷபத்திலேயே ஆட்சி பலத்தோட மாதம் முழுக்கும் கிட்டத்தட்ட 27 நாள் 3.5 வாரம் ரிஷபத்திலேயே சுக்கிரன் இருக்கக்கூடிய அமைப்பு மிகவும் நன்று. ஸோ அது ஒரு அழகான ஒரு அருமையான அமைப்பு. ராசி அதிபதியே ராசியில் இருக்கும் பொழுது நமக்கு வேணுங்கிற விஷயங்கள்லாம் தெளிவாக செஞ்சுப்போம், சாதகமாக பண்ணிப்போம், ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே கொடுக்கும். வீடு, வண்டி, வாகனம், கல்யாணம் விஷயங்கள், பெண்கள் விஷயங்கள், நகை, ஆடம்பர ஆபரணங்கள்லாம் கொஞ்சம் வாங்குறது, அது மாதிரி சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அருமையான மாதமாக இருக்கிறது. 2ஆம் இடத்துல குரு, அவரோட 4ஆம் வீட்டது சூரியன் சேர்றது அருமை. சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள், சொத்துக்கள் மூலமாக வருமானம் வரக்கூடிய அமைப்புகள், இதெல்லாம் அருமையாக நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. வருமானத்துக்கு பிரச்சனை இல்லை. அதே சமயத்தில் சனி 11ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு, கொஞ்சம் லைஃப் செட்டில் ஆகி லைஃப் ஸ்மூத்தாக போகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் செவ்வாய் 4ஆம் இடத்துல இருக்கிறது பார்த்திங்கன்னா தப்பு இல்லை. ஏன்னா நட்பு வீட்டில் 7ஆம் வீட்டு அதிபதி வரும் பொழுது வீட்டில் கொஞ்சம் சில விஷயங்கள் கருத்து வேறுபாடுகள்லாம் கொஞ்சம் நீங்கி கொஞ்சம் நல்லா இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. வண்டி, வாகனம், அதே சமயத்தில் வீடு, இடம், கட்டிடம், அது மாதிரி சில விஷயங்கள்லாம் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு, வாங்குற மாதிரி இருக்குது. அதே சமயத்தில் புதன் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல இருக்கிறது தவறு இல்லை. அதுவும் ஓரளவுக்கு சாதகமான ஒரு அமைப்பு, ஒரு மாதிரி விஷயங்கள் படிக்கக்கூடிய அமைப்பில் வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பு கொடுக்க தான் செய்கிறது. அதே சமயத்தில் இப்போது உங்களுடைய எல்லா கிரகமும் பார்க்கும் பொழுது ராசி அதிபதி, 2ஆம் வீட்டு அதிபதி, 3ஆம் வீட்டு அதிபதி, 4 ஆண்டு கிரகங்கள் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமாக இருக்கிறது. ஸோ என்னன்னா, இந்த 2 வருஷம் 2 மாசமா 3 மாசமா ஒரு டெம்ப்ளேட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஜூலை மாதமும் அப்படியே அதிலேயே கண்டினியூ ஆகுற மாதிரி இருக்கும். பெரிய புதிய ஒரு மாற்றங்கள்லாம் இல்லாமல் இருக்கிற விஷயங்கள் கொஞ்சம் சாதகமாக வந்து கொஞ்சம் லைஃப் ஸ்மூத்தாக போகக்கூடிய அமைப்புகள் கொடுக்குது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள்லாம் கொஞ்சம் நீங்கி கொஞ்சம் அமைதியாக போகக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் கொஞ்சம் ஒரு இடம் விட்டு இடம் மாறி ஒரு நல்ல இடத்துக்கு, ஒரு சொகுசான இடத்துக்கு, ஒரு ஸ்மூத்தான இடத்துக்கு, ஒரு அமைதியான இடத்துக்கு மாறி அடுத்த 2 வருஷத்துக்கு ஒரு சுமாரான ஒரு நல்ல வாழ்க்கையை வாழக்கூடிய அமைப்புக்கு ஒரு ஆரம்ப கட்ட அமைப்பில் ஒரு ஏர்லி ஸ்டேஜ் ஆஃப் அந்த ஸ்மூத் ஃபேஸுக்கு வந்து இந்த ஜூலை மாதம் அப்படி ஒரு மாதமாக அமையும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சாதகமான விஷயங்கள் கிடைக்கிறது. உங்களுக்கு வருமானம் வரணும், வெளிநாடு போகணும், விசாக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பாசிட்டிவாக நடக்கிறது. வரவேண்டிய சொத்து இவ்வளோ நம்மளால் இருக்கிறதெல்லாம் வர்றது, வரவேண்டிய பணம் கொஞ்சம் கிடைக்கிறது, கடன் அடைவது, ஒரு எதையோ ஒன்று சுபவிரயங்கள் வந்து கடன் அடைஞ்சிருச்சுடா சாமி, இனிமேல் நமக்கு கமிட்மெண்ட் கொஞ்சம் கம்மியாயிருச்சுங்கிற மாதிரி ஒரு பெருமூச்சு கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான அமைப்பு இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஜூலை மாதம் குறிப்பாக சொல்லணும்னா இந்த முதல் 3 வாரமே நீடித்து நல்லாவே இருக்குங்க. ஸோ இது மூலமாக சொத்துக்கள் வாங்குறது, சில விஷயங்கள் சாதிச்சுக்கிறது கரியரில், அதே மாதிரி ஒரு பார்ட்னர்ஷிப் அது மாதிரி விஷயத்தில் ஒரு புதிய தொடர்பு வர்றது எல்லாத்துக்குமே ஒரு சாதகமாக இருக்குது. இதே சீனியர் சிட்டிசன்ஸ் பார்த்தீங்கன்னா இதுவரை கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸு, பிரச்சனைகள், குடும்பத்தில் கொஞ்சம் நிம்மதி இல்லாமல் சொத்து பிரச்சனை அது மாதிரிலாம் போயிட்டுருக்கிறவங்களுக்கு இப்போ கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு வர மாதிரி ஒரு நல்ல அமைப்பு கொடுக்கும். பிஸ்னஸ் செட்டில் ஆகும், கடன்கள் குறையும், அவங்களுக்கு குழந்தைங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் கொஞ்சம் சிறப்பாக செஞ்சு குழந்தைங்களோட உறவும் கொஞ்சம் அனுகூலமாக வரக்கூடிய அமைப்புகள் எல்லாமே வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்குது. நீங்கள் இது என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, இது வந்து ஒரு ஒரு பொதுவான ஒரு கோச்சார அமைப்பு மூலமாக டிரான்சிட் அஸ்ட்ராலஜி என்று சொல்லப்படுகிற ஆண்டு கிரகம் மாத கிரகத்து மூலமாக இது மாதிரி ஒரு அமைப்பை வந்து நம்ம மாத கிரகத்தை வைத்தும் ஆண்டு கிரகத்தை வைத்தும் பார்க்குறோம். இது ஒன்றுமே துல்லியமாக உங்களுக்கு நெக்ஸ்ட்டு என்ன நடக்க போகுது, ஷார்ட் டேர்ம் என்ன, லாங் டேர்ம் என்ன, எது மாதிரி டைரக்ஷனில் உங்கள் வாழ்க்கை திரும்ப போகுது, ப்ரொஃபஷ்னலாக எப்படி உங்களுக்கு மாறப்போகுது, பர்சனலாக எப்படி இருக்க போகுது, இதெல்லாம் துல்லியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் வந்து உங்களோட ஜாதகத்தை பார்க்கணும். ஒரு சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் பார்க்குற துல்லியமான டிகிரி அடிப்படையில் பார்க்குற ஒரு ஜோதிடரை பார்க்கணும். அது மூலமாக இந்த கோச்சாரை நான் சொன்ன இந்த சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மற்ற மாத கிரகத்தின் அமைப்பு வைத்து ரெண்டையும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது உங்களுடைய தசாபுக்திகள் எப்படி இருக்கிறது, உங்கள் லக்னம் என்ன, இதெல்லாம் வச்சு சேர்த்து பார்க்கும் பொழுது கண்டிப்பாக வந்து இன்னுமே துல்லியமான ஒரு பலாபலன்கள் எடுக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. ஸோ இது வந்து இதுவரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருந்தது ஒரு பொதுவான பலன் தான். உங்கள் ஜாதகத்தோட மிக்ஸ் பண்ணி சேர்த்தி பார்க்கும் பொழுது இன்னுமே நமக்கு கிளாரிட்டி நல்லா கிடைக்கும். நாம் சொன்ன பலன்கள் வந்து உங்களுக்கு யோகமான தசையில் நடக்கிறப்ப இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவும், கொஞ்சம் சுமாரான தசாபுக்திகள் உங்களோட ஜாதக பிரகாரம் உங்கள் லக்ன பிரகாரம் நடக்கும் பொழுது நான் சொன்ன இந்த பலாபலன்கள் சற்று குறைவாகவும் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கணும். இது ஒரு பொதுவான அமைப்புங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலும் நம்ம மூட நம்பிக்கைக்குள்ளே போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜூலை 2025 எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறது, பலாபலன்கள் எப்படி இருக்க போகிறது, வாழ்க்கையோட மாற்றங்கள் எப்படி இருக்க போகுது, ஆண்டு கிரகமாகிய குரு சனி ராகு கேது எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அது மூலமாக மாத கிரகத்தின் அமைப்பு எப்படி இருந்து எது மாதிரி ஒரு அமைப்பு வந்து மிதுன ராசிக்கு இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா தொடர்ந்து நம்மளுடைய சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாத கருத்துக்கள், மூடநம்பிக்கையில் போகாமல் கர்மா எப்படி செயல்பட போகிறது, உங்களுடைய வாழ்க்கை சம்பவங்கள் எப்படி உருவெடுக்கப் போகிறது, அதுக்கு இந்திய வேத ஜோதிடம் ஒளி தத்துவம் எப்படி நமக்கு உறுதுணையாக இருக்க போகிறதுங்கிறத துல்லியமாக பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 2025 மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது, ராசி அதிபதியாகிய புதனே ரெண்டாம் இடத்துல கடகத்தில் முதல் தேதியிலிருந்து இருக்கிறார். கிட்டத்தட்ட மாதம் முழுக்குமே கடகத்தில் தான் இருக்கிறார். வக்ர ரீதியாக மேலே கீழேயும் போயிட்டு கடகத்திலேயே இருக்கிறார். அடுத்தபடியாக ராஜோகாதிபதி சுக்கிரன் 12ஆம் இடத்திலேயே நீடித்து ஆட்சி பலத்தோடு இருந்து மாத கடைசியில் தான் ராசிக்குள்ளே வர்றது அருமையான விஷயங்கள். ஸோ அது என்ன கொடுக்குதுன்னா, 12ஆம் வீட்டில் சுக்கிரன் இருக்கும் பொழுது நல்ல ஒரு சுப விஷயங்கள், சுப செலவுகள், இன்னுமே வந்து உங்களுடைய வசதி வாய்ப்புகளுக்கும் மற்ற எல்லா ஒரு சுகத்துக்கும் ஒரு நல்ல அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் அது. ஏன்னா எந்த விதத்துலையும் பெரிய பாதிப்பு இல்லை. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து மூன்றாம் இடத்துல நட்பு வீட்டில் இருக்கிறது தப்பு இல்லைங்க. ஆறாம் வீடு கனெக்ட் ஆனாலும் நட்பு வீட்டில் செவ்வாய் கடகத்தில் இவ்வளோ நாளாக இருந்து சிம்மத்துக்குள்ளே வருவது அருமையான விஷயம். ராகு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துக்குள்ள வர்றது இருக்கிறது தப்பு இல்லை. கேது மூன்றாம் இடத்துல கேது ராகு செவ்வாயோட சேர்றதும் நல்ல விஷயம். ஸோ இப்போ 10ஆம் இடத்துல சனி இருக்கிறனால உங்களுடைய தொழில் வேலையில் முன்னேறக்கூடிய அமைப்பு, முன்னேறக்கூடிய ஃபோக்கஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ இந்த ஏப்ரல் மே மாதத்துலேருந்தே உங்களோட தொழில் வேலையில் நிறைய மாற்றங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது ஜெயிக்கிறதுக்கு என்ன வழி, நீங்கள் வந்து என்ன ஒரு துறையிலையாகவும் இருக்கலாம்.
மீடியா துறையில் இருக்கலாம், ஒரு கடை வச்சிருக்கலாம், வியாபாரியாக இருக்கலாம், வேலையில் இருக்கிறவங்களா இருக்கலாம், ஒரு எழுத்தாளராக இருக்கலாம், இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டராக இருக்கலாம், சொல்லிக் கொடுக்கும் வேலையாக இந்த வாதியாராக இருக்கலாம். எதாக இருந்தாலும் வாழ்க்கையில் அவங்களோட வேலையில் உங்கள் தொழிலில் எப்படி ஜெயிக்கிறது, அடுத்த லெவல் எப்படி போகிறது, இன்னும் ப்ரொமோஷன் எப்படி ஆகுறது, எக்ஸ்பேன்ஷன் எப்படி ஆகுறது, ஒன்றுமே உங்களுடைய தொழிலில் வந்து ஸ்திரத்தன்மையோடு எப்படி இருக்கிறது, இன்னும் டெவலப் எப்படி ஆகுறதுங்கிறதுக்கு சனி ராஜோகாதிபதி 10ஆம் இடத்துல உங்களை அதிகமாக உழைக்க வைப்பார், மெனக்கடை வைப்பார். எது உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு கொடுக்குமோ அந்த ரூட்டில் போக வைப்பார். அதுதான் வந்து மார்ச் மாதத்துலேருந்து நடந்து கொண்டிருக்கிறது. அது ஜூலை மாதம் முன்னமே இந்த மாத கிரகங்கள் சூரியன் குரு பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ளேயே வந்துட்டார். சூரியன் குரு வருவது இதுவரை பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருடமாக மேஷ ராசிக்காரர்களுக்கு குரு விரயத்தையும் பிரச்சனையும் கொடுத்துட்டு இருந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ ராசிக்குள்ள வந்து விரயத்தை நிறுத்தி வேலை தொழில் முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார். தப்பான வழியிலேருந்து நல்ல வழிக்கு வர வைக்கிறார். இதுவரை கடந்த ஒரு வருடம் பார்த்தீங்கன்னா மே மாதம் 2025 வரை பார்த்தீங்கன்னா விரயமோ விரயம், வீண் செலவுகள், தேவையில்லாத வேலைகள். இப்போ ராசிக்குள்ள குரு வந்து சூரியனோட சேரும் பொழுது மிகவும் உத்வேகப்பட்டு நம்ம செய்த பிழைகள்லாம் அறிந்து இப்போ நம்ம எப்படி செய்து ஜெயிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள். திருமண தடைகள் இருக்கிறவங்களுக்கு திருமணம் ஆகுறது, ஏன்னா 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். குழந்தைக்கு பேரு எதிர்பார்க்குறவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கிறது. 9ஆம் வீட்டு குரு பார்க்கறதுனால பெற்றோர் தகப்பனார் மூலமாக சில அனுகூலமான விஷயங்கள் நடக்கிறது. அது மாதிரி பல நல்ல விஷயங்கள் நடக்கும். 2024 மே ஜூன் ஜூலைலேருந்து விரயங்களும் பிரச்சனைகளும் சிக்கல்களும் ஒரு குரோத் ஓரியன்டேஷனே இல்லாமல் மிதுன ராசிக்காரர்களுக்கு போயிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ நல்லா படிப்படியாக உத்வேகப்பட்டு என்ன செய்யணுங்கிற கிளாரிட்டி அறிந்து ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, உழைக்கக்கூடிய அமைப்பு, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஊதியம் பெறக்கூடிய அமைப்புக்கு வேணுங்கிற ஒரு ஆரம்ப கட்ட மாதங்களில் ஜூலை மாதமும் ஒரு மாதமாக இருக்குதுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மாதத்தை நல்லா யூஸ் பண்ணிக்கணும். சுக்கிரன் இருக்கிற அமைப்பு நல்லது. சூரியன் குரு ராசிக்குள்ளேயே இருக்கிறது நல்லது. செவ்வாய் 3ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது. சனி 10ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது. ஸோ எல்லா கிரக அமைப்பும் ஓரளவுக்கு அனுகூலமான அமைப்பாக வருவதனால இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சில முடிவுகளை எடுத்து அதை செயல்படுத்தி வாழ்க்கையில் அடுத்தடுத்து ஜெயிக்கக்கூடிய அமைப்பை நோக்கி இந்த ஒரு 1.5-2 வருஷத்துல நல்லாவே முன்னேறி வந்தாங்கங்கிற மிதுனராசிக்காரர்களோட அமைப்பை ஊர்ஜிதப்படுத்த உத்வேகப்படுத்த ஒரு ஆரம்ப கட்ட சில விஷயங்கள் பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக பல மாதங்கள் ஜூன் ஜூலை ஆகஸ்ட்டுங்கிற சில மாதங்களில் ஜூலை முக்கியமான ஒரு மாதமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு வருதுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா ஏனோ தானன்ட்டு சில முயற்சிகள் எடுத்தது, மாணவர்களாக இருந்தாலும் சரி, இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் சரி, தொழில் நல்ல முதலீடு பணம் போட்டு முதலீடு செய்கிறவராக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான ஒரு சுணக்கமான ஒரு அமைப்பு தான் இருந்தது. ஆனால் இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு எல்லாமே கிளாரிட்டியோட கடன் அடைவது எப்படி, போன வருஷமான கடனை அடைக்கக்கூடிய சில அமைப்புகள், சில திட்டங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி உழைப்புகள், அதுக்கு என்ன பண்ணணுங்கிற மீனுங்கிற ஒரு விவேகமான ஒரு பிளானிங், இது எல்லாமே கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் மாணவர்களுக்கும் கொஞ்சம் நல்ல புத்தி சுவாதீனம், பழைய மாதிரி ஏனோ தோணும் இல்லாமல் கேர்லெஸ்ஸாக இல்லாமல் கொஞ்சம் பொறுப்புணர்வு வந்து வாழக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே மிதுன ராசிக்காரர்களுக்கு அருமையாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அதாவது இந்த ஜூலை மாதம் 2025 நம்ம பார்க்க போகிறோம்னு சொல்ல வந்தேன். ஸோ ஜூலை மாதம் 2025 வந்து ஓரளவுக்கு நல்லாவே அடித்தளத்தை கொடுக்கக்கூடிய, வாழ்க்கையில் அடுத்த 1.5 வருஷத்துக்கு முன்னேறக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு சில பேசிக்கான சில மாற்றங்களையும், எண்ண மாற்றங்களையும், செயல் மாற்றங்களையும், அணுகுமுறை மாற்றங்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு வருதுன்னு தெரிஞ்சுக்கணும். இது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பொதுவான பலன்கள். உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் என்ன தசாபுக்திகள் போகுது, நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்கன்னு தெரியும் பொழுது இன்னுமே துல்லியமான பலன்கள் நம்ம எடுத்து எந்த நேரத்தில் எந்த தேதியில் நம்ம வந்து அடுத்தடுத்த விஷயங்கள் மாறப்போகிறது, எந்த மாதிரி டைமில் உங்களுக்கு ஜாப் மாறுது, எந்த மாதிரி டைமில் உங்களுக்கு தொழில் முன்னேற்றம் வருது, எந்த மாதிரி டைமில் வந்து உங்களுக்கு கல்யாண விஷயங்கள், உறவுகள் விஷயங்கள் மேம்படுகிறது, குழந்தைகள் விஷயம் எப்போ கிடைக்குது, எந்த மாதிரி கோட்டர் எந்த மாதிரி மாதத்தில் வருகிறது அப்படிங்கிறதெல்லாம் துல்லியமாக நாம் இந்திய வேத ஜோதிடம் சயின்டிஃபிக் முறையில் பார்த்து எதையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குள்ளே போகாமல் சயின்டிஃபிக்காக பார்த்து அது மூலமாக பலன் அறியலாம். இது வந்து கோச்சார் அமைப்பும் வந்து சேர்த்தி பார்க்கும் பொழுது இன்னுமே வந்து ஷார்ட் டேர்ம் என்ன, லாங் டேர்ம் என்ன, இது எல்லாமே வந்து நம்ம பிரித்து பார்த்து அது மூலமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளால் வெற்றி அடையக்கூடிய அமைப்பு கட்டாயம் உண்டு. இது ஒரு பொதுவான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.